சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பிறந்துவிட்டது. குருவும் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைந்து விட்டார். தற்சமயம் ரிஷபத்தில் இருக்கிறார். ரிஷபராசிக்கு சுக்கிரன் அதிபதி. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எத்தகைய பலன்கள் இருக்கும் என்று பார்ப்போம். செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் வரும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மன நிறைவை தருவதாக இருக்கும். குறிப்பாக கன்னிராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு யோக பலன்களை தரும். பண வரவில் தடைகள் நீங்கும். செல்வம் செழிப்பு உண்டாகும். முன்னோர் ஆசிகள் கிட்டும். அலுவலகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. சுப காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். திருமண வயதில் உள்ள கன்னிராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சார்ந்த கவலைகளும் விலகும். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எட்டில் சென்று மறையும் குருவால் நற்பலன்கள் குறையும். ஆரோக்கியத்தில் அக்கறை வேண்டும். சுப செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் அன்பும் அந்யோனமும் அதிகரிக்கும். பணம் வரும், செலவுகளும் அதிகரிக்கும். கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். சாமர்த்தியமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். அப்பா வழியில் சொத்து பிரச்சனைகள் ஏற்படும். பாகப்பிரிவினைகளை மேற்கொள்ளும் பொழுது உரிய ஆலோசனையோடு செய்ய வேண்டும். நந்திதேவருக்கு அருகம்புல்லால் அருகம்புல்லை சாற்றி அன்னதானம் செய்து வணங்குவது நல்ல பரிகாரமாக இருக்கும். பௌர்ணமி திதியில் சித்தர் பீடங்களுக்கு சென்று வணங்கி வாருங்கள். வசதி வாய்ப்புகள் தேடி வரும். பிரதோஷ நாளில் நந்திதேவரை வழிபாடை, நந்திதேவருடைய அபிஷேகம், ஆராதனை, பூஜைகளை சென்று கண்டு மகிழுங்கள். இது உங்களுக்கு பலவிதத்திலும் நல்ல பலன்களை தரும். சிறிய சிறிய தடைகள் இதனால் விலகும்.
பிரதோஷ நாளன்று நந்திதேவருக்கு ஏற்படும் வழிபாடுகளுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். இதுவும் உங்களுக்கு நற்பலனை அதிகரிக்கும். அதன்படி செய்து எல்லா வளங்களும் பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாயம்.